ஓம் சக்தி. விழுப்புரம் மாவட்டம் காணை கிராமத்தை சார்ந்த ஜெயகணேஷ் இளவரசி தம்பதிகள் திருமணமாகி 6 ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து தொடர்ந்து 4 அமாவாசை கும்பப்படையில் பிரசாதம் வந்து வாங்கி சாப்பிட்டுருக்காங்க. 4வது மாதம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க வெளியூர்ல கொஞ்சம் வேலை கிடைச்சிருச்சுட்டு அங்க நம்ம ஆலயத்துக்கு வர முடியாம இருந்திருக்காங்க. அதே போல 4 அமாவாசை நம்பிக்கையோட வந்து சாப்பிட்டு அதிலிருந்து 2வது மாதம் அம்மா கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தை அம்மா வரமாக கொடுத்திருக்காங்க. தற்சமயம் நம்ம ஆலயத்துக்கு வேண்டுதல் கடனை செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. இந்த குழந்தை அங்கத்துல கழுவினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து கல்வியில சிறந்து விளங்கி அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரைசத்து நான் வேண்டிக்கிறேன். 6 ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு 4 மாதம் தொடர்ந்து வந்து பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அதுல இருந்து 2வது மாதமே அம்மா மனமிறங்கி அவங்க உயிர் உள்ள வரைக்கும் மறக்க முடியாத பிள்ளை செல்வமாக அள்ளி கொடுத்திருக்காங்க. இதே போல நித்த நித்தம் சாட்சியாக நிற்கின்ற பக்த கோடி பெருமக்களை நீங்க கண்கூடாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. நம்ம சேலத்து மகமாயோடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும். ஓம் சக்தி பராசக்தி.